வணக்கமுங்க. திருப்பூர் மாவட்டம்ங்க, காங்கேய வட்டம்ங்க. நம்ம முத்தூர் இருக்கக்கூடிய ஒழுங்குமுறை விற்பனை கொடுத்து தான் இருக்கிறாங்க. வார வாரம் இங்கே வந்தீங்கன்னா தேங்காய்ங்க, தேங்காய் பருப்பு வேலை நடக்குதுங்க. இன்னைக்கு தேங்காய் எடுக்கிறதுக்காக தான் வந்திருக்காங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை அன்னைக்கு நம்ம வந்து ஒழுங்குமுறை விற்பனை கொடுத்தது தேங்காய் தேங்காய் பருப்பு வேலை நடக்குதுங்க. நீங்கள் தேங்காயோ தேங்காய் பருப்போ கொண்டு வரணும், காலையில் ஒரு எட்டு மணிக்கெல்லாம் கொண்டுட்டு வந்துருங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேய வட்டம் முத்தூருங்க. முத்தூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் முத்தூர் சந்தைக்கு நேர் ஏற்ற மாதிரி இருக்குது. யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. வரும்போது வந்து மறக்காம bank passbook xerox, Aadhaar xerox, phone number எழுதி கொண்டு வந்துருங்க. இன்னைக்கு மொத்தம் எத்தனை காய் வந்திருக்குது, என்னென்ன விலைக்கு போயிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போறோங்க. நம்ம சேனலுக்கு பார்த்தா வரீங்கன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பருத்தி, சூரியகாந்தி, எள்ளு, நிலக்கடலை, தேங்காய் பருப்பு எல்லாமே நம்ம வந்து விலை நிலவரம் பதிவு பண்ணிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு எந்த விலை நிலவரம் தேவைப்படுதுனாலும் இந்த இந்த வீடியோ பாட்டு மற்ற வீடியோக்களும் போய் பாருங்க. எத்தனை கொண்டாந்துருக்கீங்க?
ஒரு முந்நூறு காய்ங்க.
காய் எடுங்க பார்ப்போம். காய் இளநியை போட்டிங்களா?
போட்டாலும் புதுசாக
இளநீ இளநீனா வெட்டத்தை புதுப்பை ஏறி
காய் இளநியை போட்டிங்களா?
கொஞ்சம் வெள்ளை
காயை மாற்றி
புதுப்பைய போய் அவன் தெரியாத இளநீக்காயை வெட்டிட்டானுங்க.
வெள்ளைக்காய் வெட்டி விட்டாங்க,
ஆடாடா,
வெள்ளைக்காய் வெட்டி விட்டாங்க. அடுத்த வெட்டுக்கு
அடுத்த வீட்டுக்கு வெட்டி இருந்திருக்கலாம்.
ம்.
இதே வெடிச்சிருக்கு காய்.
இல்லை, அவன் தெரியலீங்க, புதுசாக ஏறி பழவனவே
ஆ ஆ ஆ
அவன் சொல்லி கொடுத்துக்க மாட்டேங்குது. ரெண்டு வளைய வெட்டு அப்படின்னு.
நிறைய இடத்துல வெட்ட மாட்டேங்கிறாங்கிறாங்க. காஞ்ச காய் வெட்ட மாட்டேங்கிறாங்க. உங்களுக்கு இளநியை வெட்டிட்டு போயிட்டாங்க.
காஞ்சி காய் வெட்ட போனீங்கன்னா அறுத்து போய் இன்னொரு மாதிரி எச்சரிடுவாங்க.
அதான் அதான் அதனால ஆ சரி.
அதனால ஒரு வலையை அறுத்து விட்டு சடை கைக்கு
முந்நூறு காய்ங்களா?
முந்நூறு வைங்க.
ஆனால் தேங்காய் பருப்பு எவ்வளோ வந்துருக்குதுங்கண்ணா அன்றைக்கி? இப்போ கம்மியாக தான் வந்திருக்கு. வரு சரிங்க. நம்மளுதுங்களா அது?
அதே மாதிரி ரெண்டாவது.
இது உங்களுதாண்ணா? ஒரு ரெண்டா பிரிச்சு போட்டிங்களா?
ஆமாம்,
பிரிச்சு தனி பிரிச்சு போட்டுக்கோ.
அக்கடான வேலை அது. ஆ, இது சின்ன சைஸு.
இது கொஞ்சம் சின்ன சைஸு.
ம், இது அப்படி தான் பிரித்து அப்படி தான் பிரித்து கொண்டாட சொல்கிறாங்க. ரெண்டாக பிரித்து தான் கொண்டாட சொல்கிறாங்க.
காய் இருந்தால் என்ன ஒன்றா போடலாங்க, ஒன்று காய் இருந்தாலும் பெருசு தான் போடலாம்.
ஆ, நம்மளுதுங்களா இது?
வேணும், அதுவும் பூனை தான் போடணும்.
இது ஒரு காய் மாதிரியா இருக்குங்களே.
இது நம்மளதே
இது உங்களுதுங்களா? மாமூலு தானா? அமைதியாக நின்றுக்கிட்டீங்க. எத்தனை காய்ங்க மாமா அதில்?
இதில் இது ஒரு ஏழ்நூறு காய் வருங்க. இதில் ஏழு ஆறுநூறு காய், அதில் எழுநூறு காய்.
இது உங்களுதானா?
ஆ,
பிரித்து போட்டீங்க.
எதுக்கு பிரித்து போட்டு எதோ கொஞ்சம் கையில் கிடைக்கும்.
ஆ ஆ இல்லை, அப்படி தான் கொடுக்க சொல்கிறாங்க மாமா.
ஏன் ஒன்றா போட்டு ஒன்றா ஏமாத்திரி கொண்டு போய் வெங்கடாச்சலா நல்லா பேசிட்டு இருக்காரு.
பிரித்து தான் போட சொல்கிறாங்க.
கடைசியில்
இதுங்க மாமா, இது உங்களுதானா?
அது காய் இதுலேருந்து கழிச்சு எடுத்தது கொஞ்சம் அது.
ரெண்டு குட்டாலேருந்து கழிச்சது.
ஆ, சுமாராக இருந்தது. ஏன் ஒன்றா போட்டுக்கிட்டு
சரிங்க மாமா. இல்லை இல்லை, இது கரெக்டு தாங்க மாமா.
நாமளும் நல்ல பொருளை கொடுத்து நல்ல அந்த லோக்கல்லே அப்படி தான் வச்சு போனது.
இல்லைங்க, நேரம் வெயில் அடிச்சுதுன்னா பொடக்கு பொடக்கு பொடக்குன்னு அப்படியே
இது மட்டை போட்டு.
டக்கு டக்குன்னு நேற்று நைட்டு தானே மாட்டை வாங்கியிருப்பீங்க?
ஆமாம், நைட்டு
ம்,
வாங்கி வரக்காய் கொண்டானது காற்று கொஞ்சம் அடிச்சா
நைட்டு பத்து
ஆமாம் ஆமாங்க, அதுக்கே வெடிச்சிரு.
போதும் வெடிக்கும். காற்று நல்லா அடிச்சு உணர்ந்ததுன்னா தொட்டு தானே மூச்சு விட்டு பொடக்கு.
இருபது மேலே ஆயிட்டு இருக்கு. நம்மளுக்கு போய் நாம் விற்கிற நான் நம்மளுது நானூற்றி தொண்ணூறு கை.
நானூற்றி
நானூற்றி தொண்ணூறு காய்ங்க.
இல்லைங்க, நானூற்றி தொண்ணூறு பதினாறு ஐநூற்றி ஆறு கை.
நானூற்றி தொண்ணூறுரூவா போட்டாச்சு.
இல்லை, வேறு
எடை கணக்கு தான்.
எடை கணக்கு தானுங்க, அவங்களுக்கு கணக்காக கேட்குறாங்க. உங்களுதா?
ஆ ஆமாங்க.
எத்தனை காய்ங்குது?
ஆ எழுபதுங்க.
கம்மியாக கொண்டாந்துருப்பீங்களா இருக்குது?
ஆமாங்கண்ணா, மித்ததெல்லாம் போட்டுங்க. இந்த மிச்சமானது மட்டும்
சரி சரி. என்ன ரேட் போட்டீங்க? காட்டுக்குள்ளே ஓட்டிங்களா? என்ன ரேட் போட்டீங்க?
காட்டுக்குள்ளேயே போட்டேங்க. காய் இருபத்தாறு ரூபாய்ன்னு போட்டேங்க.
இருபத்தாறு ரூபாய்னு ஓட்டுக்கிறீங்க. இப்போ இன்றைக்கி ஒரு மாதிரி கிடைக்கல. நல்லா கழிச்சு கொண்டாந்துருக்கீங்க.
ஏன் இது?
எல்லாம் எல்லா ஸ்டேஜ்லேயும் இருக்குது.
ஆமாங்க.
சிறுசு பெருசு எல்லாம் கலந்தே கொண்டாந்துருக்கீங்க.
அது வந்து கொஞ்சம் கிழக்கு போனால் வடவர் தலையில்.
நம்ம சேனல் பார்க்குறீங்களா? இது இது தேங்காய் தேங்காய் பருப்பு பார்த்துருக்கீங்க.
ஆ பார்க்குறேன். ஆ தேங்காய் எல்லாம் அப்படியே பார்ப்போம் டைம் இருக்கிறப்ப.
சரி, தான் இருக்குது.
காயினி அப்புறம் சீசன் இல்லைங்களா, ரேட்டு கம்மியாக கம்மியாக தான் வரும்.
சீசன் இல்லைங்க. சரிங்க. இருக்கிறீங்களா? இரநூத்தி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை அன்னைக்கு நடந்த ஏலத்தான் பார்க்க போகிறோங்க. தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒரு காய்கள் வந்து விற்பனைக்காக விவசாயிகள் கொண்டு வந்திருந்தாங்க. கிலோ ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் அதிகபட்ச விலையாக அறுபத்தி எட்டு ரூபா எண்பத்தி அஞ்சு ரூபாய்க்குமே, ஒரு கிலோ குறைந்தபட்ச விலையாக நாற்பத்தி ரெண்டு ரூபா முப்பது காசுக்கும் போயிருக்குதுங்க. சராசரி விலைங்க ஒரு கிலோ தேங்காய் சராசரி விலையா அறுபது ரூபா முப்பத்தஞ்சு காசுக்கு விலை போயிருக்குதுங்க. என்னங்க வேற பரவாயில்ல, வேணாம் வேணாம் வேணாங்க.
இதுல எத்தனை காய்ங்க?
ரெண்டாயிரத்தி எட்நூறு ஐயா.
ரெண்டாயிரத்தி எட்நூறுங்க. சரி, இதுல இருந்து கழிச்சாங்க, எடுத்து கொடுத்தாங்க, இதுல எடுத்து போட்டுக்கிறீங்களா? ஏன்னா இதுல அலுமினியம் தேர தொட்டி கிளை குளவாரை ஏதாச்சும் இருந்து தெரியாது. சரி, ஆமா. அதனால அது வந்து கழிச்சு கொடுத்தாங்க, இதுல ஓட்டுங்க. அது அங்க ஓடுங்க. அது ஒரு தனி என்ன பண்ண அது எத்தனை காய் வந்தாலும் அது
சரி சரி.
அந்த கேப்ல போடுங்க போடுங்க. அப்படியே பாஞ்சு காய் போடுறேன். எவ்வளோ வந்தாலும் பார்த்துக்கலாம்.
ஆ போடுங்க. ஆ சரி சரி சரி.
உங்களுக்கு எடுத்து அப்படியே சும்மா.
எண்ணம் போது கழிச்சு போடுவாங்க. ஏங்கண்ணா எண்ணம் போது கழிச்சு போடுவாங்க.
அண்ணா இந்த கை வாக்குறப்ப ஏதாச்சும் இந்த கசக முசா ஃபுல்லா உள்ள கடந்ததுன்னு தெரியாது அண்ணா.
அப்போ பிரித்து போட்டுக்கலாமுங்க.
பிரிச்சு இல்லை இதுல போட்டாங்கன்னா அப்புறம் மறுபடியும் இதுல போட்டு அப்படியே எடை போட்டுக்கலாம். என்ன இது ஒரு ரேட்டு போட்டுடலாம், இதுக்கு ஒரு ரேட்டு போட்டு
சரி சரிங்க. ம் எவ்வளோங்க? எத்தனை காய் கொண்டாந்துருக்கிறீங்கண்ணா?
ரெண்டாயிரத்தி எட்நூறுவாய்ங்க.
ரெண்டாயிரத்தி எட்நூறுவாய். தோப்புங்களாங்கண்ணா?
தூக்குங்க.
தோப்பு. சரி சரிங்கண்ணா. ரெகுலர் அங்கே தான் கொண்டு வருவீங்களா?
என்னங்க இது ரெகுலராக கொண்டாடலைங்க, இந்த தடவை தான் கொண்டாந்துருக்குது.
ரெகுலராக அங்கே தான் கொண்டு வருவீங்களா?
கரெக்ட் நல்லா செட் ஆச்சுன்னா கொண்டாந்து கொண்டாடலான்னு இருக்கிறேங்க.
சரிங்க. விலை கிடச்சுன்னா மாதிரி கொண்டாடலான்னு இருக்கிறீங்க. சரிங்கண்ணா. நீங்கள் பச்சைக்காய் இல்லைங்களா? எல்லாமே வரக்காய் தானா?
எல்லாம் வரக்காய்ங்க, கசங்கல் காய்.
ஃபுல்லாக வரக்காய் தான், கசங்கல் காய் தான். டேரெக்டாக பருப்புக்கு போகிறது தான்.
ஆமாம், பருப்புக்கு ஆகிறதுங்க.
சரிங்கண்ணா. இது அதுலேருந்து கழிச்சு போட்டதுங்க.
கழிச்சு போட்டதுங்க.
இந்த மாதிரி இப்போ காயை பிரிச்சுக்கிறது நல்லது இல்லைங்களா?
ஆமாங்க, பிரிச்சுங்க பிரித்து தானுங்க.
பிரித்து பிரித்து போட்டால் பிரித்து போட்டால் தான் உங்களுக்கு அது விலை கிடைக்குங்க.
ஆமாங்க ஆமாங்க,
ஒரே குட்டானா போட்டீங்க.
ஒரே விட்டானே போட்டேங்க.
ரெண்டாயிரத்திங்க எட்நூறு காய்ங்க.
எட்நூறு.
சரிங்கண்ணா.
எழுபத்தி ரெண்டா?
எத்தனை காயாமாங்கண்ணா?
எழுபத்தி ரெண்டுங்க.
எழுபத்தி ரெண்டு.
ஆமாம்.
அது குடுமி எடுத்து கொண்டு வந்துட்டாங்க. அதுவுமே பச்சையாக இருக்குது.
பச்சையா இருக்குது.
குடுமி எடுக்காமல் கொண்டாந்துருக்கோம் இல்லைங்கண்ணா?
ம்
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பச்சை காயெல்லாம் வந்து மார்க்கெட்டுக்கு போகிறாங்க, விற்பனைக்காக கொண்டு போவேன். அதனால மேக்ஸிமம் என்ன பார்த்தீங்கன்னா குடுமி எடுக்காமல் கொண்டு வர சொல்கிறாங்க. நல்லா காஞ்ச காய், கசங்கல் காய், பிஸ்கட் கலர் இருக்கிறது டேரெக்டாக பருப்புக்கு போகிறதுங்க. அது வந்து குடுமி எடுத்துகிட்டு கொண்டு வர சொல்கிறாங்க. இந்த மாதிரி பச்சை காய் நாம் வந்து இருக்குது, அதாவது மேல் பச்சை இருந்தனாவே வந்து நம்ம வந்து மார்க்கெட்டுக்கு விற்பனைக்காக கொண்டு போகிறதுனால குடுமி எடுக்காமல் கொண்டுட்டு வர சொல்கிறாங்க. நீங்கள் இந்த மாதிரி தேங்காய் கொண்டு வரதில் இந்த மாதிரி பச்சை காய் கொண்டு வந்தீங்கன்னா குடுமி எடுக்காமே கொண்டு வாங்க. இதில் எத்தனை ஆயிங்கண்ணா?
இதுல எட்நூறு காய். ஆ எட்நூறா? இது எட்நூறுன்னு இங்க இடம் பார்த்தா இல்லை. நீ தள்ளி போடு. கொட்டிக்கலாமா? கொட்டிக்கலாம். போடு போடு. அப்புறம் வண்டி கொஞ்சம் முன்னாடி அப்படியே கொட்டு. போடு. ஆ தள்ளி போடு. ஆ போட்டு. ஆ ரெண்டு ஐட்டமும் அது அண்ணா ரெண்டு ஐட்டமும் போட்டுக்கலாம். போடு பிரிச்சு போடுங்க.
போடுங்க.
நானும் நானும் ரெண்டு மூணு மூட்டையை மூணு மூட்டை அவங்களுக்கு வாங்குறே கொஞ்சம் எடுப்பாங்க.
ஆ போடுங்க. அது எடுக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு ஈஸியாக இருக்கு, அவங்களுக்கு ஈஸியாக இருக்குது. ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ஒரே வாட்டி அத்தனை மூட்டை எடுக்க முடியாது. மூட்டை ரெண்டு ஐட்டம் போடுங்க. கசங்களை வேணாம் பிரச்சனை இல்லை. ஐயாயிரம் காய் இருந்தாலும் ஒரே வாட்டி
ஆ எடு எடுத்துகிட்டு வாங்க. நம்மளுதுங்கண்ணா?
ஓகே போதும்.
நம்மளுது எத்தனை வாங்கிது?
நானா இது போதும். என்ன இதே மாதிரி
இதில் நானூறு காய். நானூறு காய்.
கொட்டைக்காய் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது எத்தனை நாள் அப்படியே ஓடும். சரியா?
ஆனால் காயெல்லாம் இப்போ சிறுசு பெருசில் பிரித்து கொண்டாடுறோம் இல்லையாங்கண்ணா?
ஆமாம், சிறு சைஸாக பிரித்து கொண்டு வரணும்.
இப்போ கொண்டாடும் போது காய் இது சைஸ் வரையும் பிரித்து கொண்டாடணும். அதே மாதிரி காய் கெட்டு இருந்தாலும் பிரிச்சிடணும், தனியாக கொண்டாந்துடணும்.
சைஸ் வரையும். ஆமாம், கெட்டது அந்த மாதிரி பிரித்து தனியாக கொண்டு வந்துட்டாங்கன்னா தனியாக ஒரு ரேட் ஆயிரும்.
இப்போ நல்ல காய்க்குள்ளே கொண்டாடக்கூடாது,
நல்ல காயில் கொண்டாந்தாங்கன்னா மறுபடி திருப்பி அதை கழித்து எடுத்து கொடுத்துருவாங்க.
க கழிச்சு எடுக்க வேண்டியது.
அதே மாதிரி எடுக்கணும்.
அதனால் கழிச்சு கொண்டாந்துறது கரெக்டு.
ஆமாம், கழிச்சு கொண்டாந்துறது
சரி சரி சரிங்கண்ணா. இப்போ பச்சைக்காய்னா கம்பல்சரி குடுமையோட கொண்டாடணும்.
குடுமையோட கொண்டாந்தா நல்லா வேல்யூ.
நிறைய பேர் குடுமி எடுத்து கொண்டாந்துடுறாங்க.
ஆமாம், பட் மார்க்கெட்டுக்கு போகிறதுக்கு நல்ல ரேட்டு கிடைக்கும்.
பச்சைக்காய் அது வந்து மார்க்கெட்டுக்கு போகிறது. சரிங்கண்ணா.
இது உடைப்புக்கு இப்போ எடுத்துக்குவாங்க. ஆனால் இருந்தால் பச்சைக்காயாக தான் மார்க்கெட் ரேட் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இருந்தாலும் மார்க்கெட்டு நல்லா இருக்கு. இந்த மாதிரி காஞ்ச காய் வேணால் உங்களுக்கு உடம்புக்கு போகிறது, அதனால் குடுமி எடுத்து கொண்டாந்துடலாம்.
இது உடம்புக்கு தான் ஆகும். ஆமாம், குடுமி எடுத்து கொண்டாந்தா நல்லது.
சரிங்கண்ணா.
இல்லைன்னா குடுமைக்கு வந்து நூறு கிலோக்கு நூறு கிலோ கழிச்சிருவோம்.
ஓ, எப்படி கொண்டாந்தாலும் நூ நூறு கிலோ.
குடுமைன்னு இருந்தால் நூறு கிலோவுக்கு நூறு கிலோ கழிச்சிருவோம்.
ஆனால் மொட்டைக்காய்க்கு இல்லை, மொட்டைக்காய் பிரச்சனை இல்லை.
மொட்டை கைக்கு மொட்டை கை தானே அது, குடுமி எடுத்துடுறாங்க இல்லையா, அதனால் ஆமாங்க ஆமாங்க.
அதனால் நூறு கிலோவுக்கு மூணு கிலோ கழிப்பீங்க. சரி சரி. கொலை ஒரு எட்டு மணிக்குள்ள கொண்டாந்துடலாமா சனிக்கிழமை காலையில்?
கொண்டாந்தா போதுங்க, கொண்டாந்தா போதும்.
எட்டு மணிக்குள்ள தேங்காய் தேங்காய் பருப்பு ரெண்டுமே
நேரமே கொண்டாந்தாங்கன்னா தான் வியாபாரி நம்ம கூப்பிட்றதுக்கு சௌகரியமாக இருக்கும்.
சௌரியமாக இருக்குது. எட்டு மணி ஏழரை டு எட்டு மணிக்குள்ள கொண்டாந்துட்டா சௌரியமாக இருக்குது.
எட்டு மணிக்கு வந்தால் அவங்கள கூப்பிட்டோம்னா நேரமே வந்து பார்ப்பாங்க.
டக்குன்னு வந்து பார்ப்பாங்க.
ஆமாங்க,
இன்றைக்கி ஒரு பத்தாயிரம் காய்க்கு மேலே வரும் ஏங்கண்ணா?
வருங்க வருங்க வருங்க, பத்தாயிரம் வரும்.
வரும். சரி, நான் அப்படியே பாட்டு வர உள்ள. ஆ, தேங்காய் பருப்பு உள்ளே வந்துருக்குதுங்கண்ணா?
பாருங்க பாருங்க, இப்போ ஒரு பத்து லாட் வந்திருக்கு, பத்து லாட் வந்திருக்கு.
பத்து லிட்டர் வந்திருக்குதா? போய் பாட்டு வந்துட்டுங்களா?
பாருங்க பாருங்க பாருங்க.
ஓகேங்க. தேங்காய் பார்த்தோமுங்க. தேங்காய் எவ்வளோ காய் வந்திருக்குது, ரேட்டு என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோமுங்க. இப்போ தேங்காய் பருப்பு வந்திருக்குதுங்க. தேங்காய் பருப்பும் ரேட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமுங்க. வாங்க உள்ள போல வாங்க. தேங்காய் பருப்பு பார்த்துடலாமுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா தேங்காய் பருப்பு இருபத்தி ஆறு மூட்டைகள் கொண்டு வந்திருக்கிறாங்க. கிலோ ஒன்றுக்கு அதிகபட்ச விலையாக இரநூத்தி பதினெட்டு ரூபா எழுபது காசுக்குமே, கிலோ ஒன்றுக்கு குறைந்தபட்ச விலையாக எழுபது ரூபா இருபது காசுக்குமே, சராசரி விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ விலை வந்து தேங்காய் பருப்புங்க இரநூத்தி பத்து ரூபா பத்து காசுக்கும் போய் விலை போயிருக்குதுங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை வார வாரம் தேங்காய் தேங்காய் பருப்பு எல்லாம் நடந்துட்டு இருக்குதுங்க. இப்பகுதியை சேர்ந்த ஏராளமான விவசாயிகள் வந்து தேங்காய் நிறையா கொண்டுட்டு வராங்க. தேங்காய் பருப்பு எந்த ஸ்டேஜில் இருந்தாலும் கொண்டுட்டு வர்றாங்க. அந்தந்த தரத்துக்கு ஏற்ற மாதிரி விலை கிடைக்கும்னு சொல்லி சொன்னாங்க. என்ன வரும்போது மறக்காமல் bank passbook xerox, Aadhaar xerox, phone number எழுதி கொண்டு வர சொன்னாங்க. குறிப்பாக ஒரு எட்டு மணிக்கெல்லாம் கொண்டாட சொல்கிறாங்க. தேங்காயாக இருந்தாலும் சரிங்க, தேங்காய் பருப்பாக இருந்தாலும் சரி, சனிக்கிழமை சனிக்கிழமை கொஞ்சம் நேரமே வந்துட்டாங்க வியாபாரிகளுக்கெல்லாம் சொல்கிறதுக்கு ஒரு சௌகரியமாக இருக்குது. அதனால் ஒரு எட்டு மணிக்கெல்லாம் கொண்டு வர சொல்லி சொல்கிறாங்க. தேங்காய்ங்க தேங்காய் பருப்பு விலை நிலவரம் நம்ம பார்த்தோம். நம்ம முதலே சொன்ன மாதிரி தாங்க. திருப்பூர் மாவட்டமுங்க, காங்கேயம் வட்டமுங்க. நம்ம முத்தூர் சந்தை, முத்தூர் பஸ் ஸ்டாண்டில் இருந்துங்க சந்தை போகிற வழிங்க வந்தோம்னா சந்தைக்கு நேர் ஏற்ற மாதிரியே இருக்குது ஒழுங்குமுறை விற்பனை கூட. நீங்கள் தேங்காயாக இருந்தாலும் தேங்காய் பருப்பாக இருந்தாலும் சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் ஒரு எட்டு மணிக்குள்ளே கொண்டாந்துருங்க. வரும்போது முதலே சொன்ன மாதிரி bank passbook xerox, Aadhaar xerox, phone number எழுதி கொண்டாந்துருங்க. முத்தூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சுமார் ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளே இருக்குதுங்க முத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடமுங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கமுங்க.